வணக்கம். குழந்தை பிறந்து சில காரணங்களால் வைத்தியசாலையின் குழந்தைகளுக்கான விசேட பிரிவில் இருக்க வேண்டிய தேவை உள்ளதா? அப்படியெனில் இப்பதிவு ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும் என நம்புகின்றேன். நான் குழந்தைகளுக்கான விசேட பிரிவில் இருந்தபோது ஏற்பட்ட அனுபவத்தை நினைவில் கொண்டு வர முடிந்தவையை இங்கு பதிவிடுகின்றேன். இது இப்பிரிவு பற்றி உங்களுக்கு ஒரு ஐடியாவை தரும் என நம்புகிறேன். நான் கர்ப்பம் தரித்த முதல் ஸ்கேனில் மூன்று குழந்தைகள் என அறிந்தது முதலே குழந்தைகள் பிறந்தால் அவர்களின் தேவை கருதி வைத்தியசாலையின் விசேட பிரிவில் வைத்திருக்க வேண்டி வரலாம் என எல்லா விளக்கங்களையுமே என் டாக்டர்ஸ் டீம் வந்து எனக்கு முதல்ல இருந்தே விளங்கப்படுத்தியிருந்தனர். இருப்பினும் அந்த சந்தர்ப்பம் வரும்போது அதை எதிர்கொள்ள என்னுள்ள பெரிய போராட்டமே நடந்தது. புத்திக்கு தெரிந்தாலும் இது குழந்தைக்கு குழந்தையின் நன்மைக்கே என்று மனது போட்டு எம்மை ஒரு பாடுபடுத்தும். அந்த சந்தர்ப்பத்துல வந்து நாம் உடலளவிலையும் வந்து பாதிக்கப்பட்டிருப்பதால் வந்து அவ்வலியையும் பொருட்படுத்தாது மனதளவில் நாம் போராடியே ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் எங்களுக்கு இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பத்து மாதங்கள் வந்து எம்முடனே அவைய தாங்கி எல்லா அசைவுகளையும் கவனிச்சு பிறந்தவுடன் குழந்தைகளை பிரிந்து தவிப்பது என்பது அது ஒரு பெரும் பரிதவிப்பு. அந்த தவிப்பு வலி அந்த தாயை தவிர வேறு எவராலும் அவ்வளவு எளிதில் வந்து உணர்ந்து விட முடியாது. அப்படி ஒரு சம்பவத்தை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள் எனில் மனவலிமையோடும் நல்லதே நடக்கும் என்ற உறுதியோடும் உங்கள் குழந்தைக்காக இத்தருணத்தை எதிர்கொள்ளுங்கள். வருகின்ற நாட்கள் மிகவும் மகிழ்ச்சியானதும் உங்களை இதைவிட இன்னும் இன்னும் மனவலிமை உடையவராகவும் மாற்றக்கூடிய அனுபவத்தை கற்றுத்தரும் நிச்சயம். குழந்தை வந்து டெலிவரி காலத்திற்கு முதல் பிறந்தால், அதாவது ப்ரீமெச்சூர் பேபிஸ் அல்லது ஏதேனும் வைத்திய தேவைக்காக, அதாவது சிக் பேபிஸை வந்து இப்பிரிவில் அனுமதிக்கப்பட வேண்டிய தேவை வந்து எங்களுக்கு ஏற்படலாம். நமது கர்ப்ப காலத்துல வந்து ஏதேனும் சிக்கல் காரணமாக குழந்தையை முதலே எடுக்க வேண்டும் வேண்டிய தேவை எனில் எம் வைத்திய குழு வந்து குழந்தைகளுக்கான விசேட பிரிவு பற்றி முதலே விளங்கப்படுத்தி சந்தர்ப்பம் கிடைத்தால் வந்து அந்த யூனிட்டுக்கு கூட்டிக் கொண்டு போய் காட்டுவார்கள். என்னதான் இந்த யூனிட்டை பற்றி நாங்கள் முதலே அறிந்திருந்தாலும் இந்த யூனிட்டுக்கு நாம் போகும்போது மிகவும் குழப்பமானதாகவும் என்ன நடக்கின்றது என புரிந்து கொள்ளவே எங்களுக்கு சில காலம் எடுக்கும். இந்த குழந்தைகளுக்கான விசேட பிரிவில் வந்து லெவல் ஆஃப் கேருக்கு ஏற்ற மாதிரி வேறு வேறு யூனிட்ஸ் வந்து இருக்கு. N I C U, L N U, special care baby units போன்ற பல யூனிட்ஸ் வந்து இருக்கு. எனக்கு வந்து இந்த குழந்தைகள் பிறக்கும் போது ப்ரீத்திங் ப்ராப்ளம்ஸ் எதுவும் இல்லாதபடியால் பிறந்த அன்றைய நாள் மட்டும் என்ஐசியூல யூனிட்டில் வைத்திருந்தன வைத்திருந்தவ. பிறகு அதுக்கு பிறகு ஸ்பெஷல் கேர் பேபி யூனிட்டுக்கு மாற்றினவ. ஏனென்றால் அவ வந்து லோ பர்த் வெயிட் மற்றது டியூப் மூலம் தான் வந்து ஃபீடிங் பண்ணப்பட்டு கொண்டிருந்தது. ஸோ வந்து வெயிட் இன்க்ரீஸை வந்து மானிட்டர் பண்ணவும் தாங்களா ஃபீடிங் பழகிறதுக்காகவும் தான் ஒரு பதினேழு நாள் அப்படி ஸ்பெஷல் கேர் பேபி யூனிட்டில் வந்து வச்சிருந்தவ.
நாங்கள் இந்த யூனிட்டுக்கு போகிற முதல் நாளே வந்து இன்ஃபெக்ஷனை வந்து தவிர்க்கிறதுக்காக கை கழுவுற முறை, என்ன என்ன அணிந்து கொண்டு செல்லலாம், எந்த யுவல் ஜுவல்லரிஸை தவிர்க்க வேண்டும் போன்ற முழு விவரங்களையும் வந்து விளங்கப்படுத்தினோம். இவற்றை வந்து நாங்கள் ஏனோ தானோண்டு எடுக்காமல் கட்டாயம் ஃபாலோ பண்ணுறது நல்லம். ஏனென்றால் எங்கட குழந்தையை போன்று அங்குள்ள மற்ற எல்லா குழந்தைகளையும் வந்து இன்ஃபெக்ஷன்ல இருந்து இது பாதுகாக்கவே. அடுத்தது வந்து இந்த யூனிட்ல இருக்கும் போது அங்கே இருக்கிற உபகரணங்கள், அதாவது incubator, ventilator, breathing machine, monitors, feeding tubes போன்ற எல்லாமே ஒரு வகையில் இன்னும் எங்களோட பயத்தினை வந்து அதிகரிக்கும். ஆனால் எங்களோட டீம் வந்து எங்களோட குழந்தையோட தொடர்பு படுத்தியுள்ள எல்லா மெஷினை பற்றியும் விளக்கப்படுத்துவினம், சொல்லுவினம் ஏன் எதற்கு என்று. அப்படி இல்லை என்றாலும் நாங்களே அங்கே இருக்கிற யார்கிட்டையாவது கேட்டு அறிந்து கொள்ளலாம். இது வந்து ஒரு வகையில் எங்களோட பயத்தை வந்து குறைக்க உதவும். என்னதான் இருந்தாலும் பிஞ்சு பிஞ்சு குழந்தைகள மூக்கினாலும் வாயினாலும் கைகள் காலில் வந்து வயர்ஸ் டியூப்ஸை வந்து பார்க்கும்போது யாரென்றாலும் மிரண்டு தான் போவோம். ஆனால் எல்லாமே குழந்தையின் நன்மைக்கு தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டியது வந்து இந்த இடத்துல வந்து எங்களுக்கு மிகவும் அவசியம். மற்றது இந்த யூனிட்டுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டீம்ஸ் வருவினம், different different doctors, nurses, nursery nurse, dietitian, students போன்ற பலர் வந்து வருவினம். எல்லாருமே வந்து அவர் தங்களை வந்து அறிமுகப்படுத்திக் கொள்வார்கள். அவ வந்து எம்ம எம்ம போன்று பல பேருடன் பழகி பழகி போல எம்மட எங்கட மல மனநிலை வந்து அறிந்து எல்லா ஸ்டாஃப்ஸுமே வந்து அன்புடனும் அக்கறையுடன் தான் எங்களை வந்து கையாள்வார்கள். இந்த யூனிட்ல வந்து குழந்தையின் உடல் நல தேவைக்காக பல ஸ்கேன்ஸ், டெஸ்ட் எல்லாம் வந்து நடைபெறும். மிகவும் கஷ்டமாக தான் இருக்கும். எனக்கு இந்த ஒரு பேபி வந்து under one point five kilo. So அவருக்கு நடந்த ஐ டெஸ்ட் வந்து மிகவும் பயங்கரமாக இருந்தது. அந்த குட்டி மாடு சின்ன கண்ணுக்குள்ள பெரிய மெஷினை விட்டு பார்க்கறது, அவள் அண்டு முழுவதும் அழுது அழுது கொண்டே தான் இருந்தா. இப்படி பல டெஸ்ட் வந்து நடக்கலாம். உறுதியுடன் எதிர்கொள்ளுங்கள். அதோடு இங்கு நாம் கேட்கும் அநேக வார்த்தைகள் வந்து எங்களுக்கு புதிதாகவே இருக்கும். கூடுதலாக மெடிக்கல் டேர்ம்ஸாக தான் இருக்கும். எல்லாத்தையும் விளங்கப்படுத்துவினம். ஆனால் இந்த யூனிட்டில் இருக்கும் போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் புது புது அனுபவங்கள், புது புது வேர்ட்ஸ் தான் வந்து நமக்கு ஏற்படும். அதோட இந்த யூனிட்ல வந்து குழந்தைகளோட உடல் நலத்தை பொறுத்து தான் அவர்களை தூக்கலாமா, எப்படி தொடணும், எப்படி தூக்குறது போன்ற விடயங்களை வந்து எங்களுக்கு சொல்லி தருவினம். சில சமயம் எங்களுக்கு கோம் கோமா வரும், எங்களோட பேபியை தூக்குறதுக்கே இவ என்ன சொல்றது என்று. ஆனால் ஆல்ரெடியே நாம் மனதளவில் சோர்ந்து போயிருப்பதால் அத்தனையும் நம் குழந்தையின் நன்மைக்கே என்றதை நாம் இந்த தருணத்தில் வந்து விளங்கி கொண்டு பொறுத்து போகிறது தான் நல்லம். அதோட இச்சமயத்தில் வந்து நாம் அந்த யூனிட்ல இருக்கிற மற்ற பெற்றோருடன் கதைப்பது வந்து நமக்கு மிகவும் ஆறுதலாக இருக்கும். ஏன்னா எல்லா பெற்றோருமே இந்த யூனிட்ல இருக்கிற எல்லா பெற்றோருமே வந்து ஒரே மனநிலையில தான் இருப்போம். எனக்கு அங்கிருந்த மற்ற பெற்றோர் வந்து நான் அங்கிருக்கிற சமயத்தில் வந்து எனக்கு மிகவும் ஆறுதலாக இருந்தார்கள். அதனுடன் முடிந்தளவு குழந்தையுடனான skin to skin, kangaroo care போன்ற வற்றை வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணுறது நல்லம். ஏனென்றால் இது வந்து எம்மையும் எங்களோட குழந்தையையும் வந்து பெயின் பெயின் ரிலீஃபை வந்து வச்சிருக்கிறதுக்கு மிகவும் உதவும். மற்றது இங்கே இருக்கும் நம் குழந்தை வந்து ப்ரீடெர்ம் பேபி அல்லது சிக் பேபி என்ற படியால் வந்து எங்களோட டீம் வந்து அவையை எப்படி குளிப்பாட்டணும், எப்படி நப்பி சேஞ்ச் பண்ணுறது, ஃபீடிங் போன்ற எல்லா விடயங்களையும் வந்து எங்களுக்கு காட்டி தருவினோம். எங்களையே செய்ய விட்டும் கவனிப்பார்கள். நாங்கள் வந்து பின்பு வந்து நாங்கள் வீட்டை வந்த பிறகு இது நமக்கு மிகவும் இலகுவாக இருக்கும். ஸோ எல்லாவற்றையும் வந்து கவனமாக வந்து பார்த்து கேட்டு அறிந்து கொள்வது இங்கே கேட்கல நல்லது. நாட்கள் போக போக எங்களுக்கு இங்கே இருக்கிற யூனிட்ஸ், மெஷின்ஸ், டீம் எல்லாமே பழகி போகும். ஆனால் எங்களோட வலி மட்டும் கூடிக்கொண்டே போகும். எப்படா வீட்டு போகுமென்று இருக்கும். அந்த யூனிட்ல இருக்கிற காலம் வரை நான் டாக்டர்ஸ்கிட்ட கேட்ட கேள்வி, எப்போ வீட்டு போக போகிறோம் டாக்டர், எப்போ வீட்டை போகலாம்? ஆனால் அவர்கள் வந்து அந்த பேபிஸ் இந்த இம்ப்ரூவ்மெண்ட்டை வச்சு தான் எங்களுக்கு பதில் சொல்ல முடியும். ஒரு டாக்டர்ஸாலையும் எப்போன்றதுக்கு எனக்கு பதில் சொல்ல முடியலை அந்த தருணத்தில். ஆனால் அப்போ நவராத்திரி காலம் நான் வந்து நம்பி நான் சொல்லி கொண்டிருந்தேன், நான் விஜயதசமிக்கு முதல் வீட்டை போயிடுவோம்ண்டு. அதுக்கேற்ற மாதிரி ஒன்பதாம் நாள் நவராத்திரி நாள் அன்று வீட்டை வரக்கூடிய சந்தர்ப்பம் வந்து எங்களுக்கு கிடைச்சது. நம்புக்கள் இந்த சமயத்தில் நம்பிக்கை தான் எல்லாமே. வீட்டுக்கு அனுப்புறதுக்கு முன் வந்து அவ வந்து எங்களை வந்து அங்கேயே ரெண்டு மூணு ரெண்டு நாள் வந்து தங்க சொல்லி குழந்தைகளை எங்கள்கிட்டயே விட்டு நாங்கள் தான் அவை எல்லாமே பார்க்கணும். அவ வந்து அதில் சாட்டிஸ்ஃபைட் ஆகி எங்களுக்கும் உறுதியாக ஓகே என்றவுடன் வீட்டை விட்டார்கள். அதனுடன் வந்து வீட்டுக்கு விடுறதுக்கு முதல் தேவைப்படக்கூடிய எல்லா முதலுதவியையும் எங்கள் ரெண்டு பேருக்குமே, பெற்றோர் ரெண்டு பேருக்குமே வந்து சொல்லி தந்தார்கள். வீட்டுக்கு வந்த பிறகு பேபிஸ் வந்து ஓரளவு வெயிட் வரும் வர மெடிக்கல் டீம் வந்து வீட்டை வந்து கவனிச்சு கொண்டு தான் இருந்தார்கள். இன்னொரு விடயம் வந்து குழந்தை பிறக்கும் ஹாஸ்பிட்டலில் வந்து குழந்தைக்கான விசேட பிரிவு இல்லாவிட்டால் தேவை ஏற்ப அல்லது வேறு ஏதும் தேவை ஏற்பட்டால் வேறு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டிய தேவையும் வந்து ஏற்படலாம். எனக்கு வந்து பேபிஸ் பிறந்தது சென்ட் மேரிஸ் ஹாஸ்பிட்டல், அது என் லோக்கல் ஹாஸ்பிட்டல் இல்லை. என்ன அஞ்சு நாளில் டிஸ்சார்ஜ் பண்ணிட்டினோம். ஸோ அதுக்கு பிறகு பேபிஸை வந்து லோக்கல் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து மாத்துறதுக்கு வெயிட் பண்ணி கொண்டு வந்தவ. ஏழாம் நாள் வந்து அதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணினவ. அதற்குரிய எல்லா ஏற்பாட்டையும் வந்து ஹாஸ்பிட்டலே செய்தது. அதாவது ambulance, special incubator, train team எல்லாத்தையும் வந்து ஹாஸ்பிட்டலே வந்து அரேஞ்ச் பண்ணி தந்தினோம். எங்களுக்கு வந்து பெற்றோர் ஒருவர் வந்து கூட செல்லவும் ஆம்புலன்ஸில் கூட செல்லவும் அனுமதி தரப்பட்டது. மற்றது வந்து இந்த குழந்தைகள் வந்து விசேட பிரிவில் இருக்கும்போது கனநாள் இருக்கணும்னு சொன்னால் சில வேளை அவையோட தொப்புள் கொடி வந்து அங்கே இருக்கையிலேயே காஞ்சு விழலாம். ஸோ நீங்கள் அதை சேகரித்து வைக்க போறீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு அது தேவைன்னு சொன்னால் நீங்கள் முதலே வந்து உங்களோட யூனிட் டீமிட்ட வந்து சொல்லி வைங்க, இல்லாட்டி நோட் எழுதி கொட்டில் வந்து ஒட்டி வைங்கோ. ஸோ அப்படி செய்தீங்கன்னு சொன்னால் விளைக்கில் அதை எடுத்து கவனமாக தருவினம் உங்களுக்கு. மற்றது இந்த கு பிரிவில் இருக்கும்போது குழந்தைகளுக்கான தேவையான அத்தனை அத்தியாவசிய பொருட்களையும் வந்து ஹாஸ்பிட்டலே வழங்கினது. அதுக்குரிய சேரிட்டி நிறுவனங்கள் எல்லாம் இருந்தது. நாங்கள் எங்களுக்கு விருப்பம் என்று சொன்னால் வெளியிலிருந்து உடுப்பு கொண்டு போகலாம், மற்றது நப்பீஸ் வாங்கி கொடுக்கலாம். அதை தவிர்த்து ஃபீடிங் பாட்டில்ஸ் எல்லாம் சரியான சின்ன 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 என்றபடியால் அதை ஹாஸ்பிட்டலே வழங்கினது. அந்த தருணத்தில் குழந்தை விசேட பிரிவில் இருக்கும்போது எங்களோட மனநிலை வந்து பல விதத்தில் வந்து பாதிக்கப்படலாம். நாங்கள் டிப்ரெஷனுக்கு உள்ளாகலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு விரும்பின யா உங்களுக்கு நெருங்கின யாரிடமோ கதையுங்கோ அல்லது உங்களோட டீமுடன் வந்து உங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கோ. எல்லா வகையிலையும் வந்து அவை வந்து உங்களுக்கு இதிலிருந்து சப்போர்ட் பண்ணுவினம். உங்களோட மனநிலையையும் சமநிலையாக பாதுகாக்கிறதுக்கு, டிப்ரெஷன்லேருந்து தவிர்க்கிறது தவிர்க்கிறதுக்கு நல்லதே நடக்கும் என இந்த தருணத்தில் நம்பிக்கையோடு எதிர்கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும். நன்றி.